எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் ஒரு வித்தியாசமான மோர் குழம்பு பார்க்க போகிறோம். இதுக்கு தேங்காவோ பருப்புக்கள் ஊற வச்சு அரைக்கிறதோ அந்த வேலை எதுவுமே இல்லை. பத்து நிமிஷத்தில் செஞ்சுடலாம். முக்கியமாக நம்ம தயிரையும் அடுப்பில் வச்சு சூடு பண்ண வேண்டியதில்லை. தினமுமே சமையலில் ரசம், சாம்பார், வத்த குழம்புன்னு மாற்றி மாற்றி நம்ம செஞ்சுட்டு இருக்கப்ப கொஞ்சம் வித்தியாசமாக தேங்காய்லாம் அரைச்சி விடாமல் சட்டுன்னு நினச்ச உடனே காய்கறிகள்லாம் இருந்தால் இந்த மோர்க்குழம்பு செஞ்சுடலாம். இந்த morkuzhambu எப்படி செய்யலாங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் நார்த் இண்டியன் ஸ்டைலில் மோர் குழம்பு மாதிரி செய்ய போகிறோம். ஆனால் தேங்காய் பருப்பெல்லாம் அரைக்க வேண்டாம். முக்கியமாக அதுக்கு குடமிளகா வேணும். இப்போ நான் பச்சை கலர் எடுத்திருக்கேன். இந்த சிகப்பு கலரில் மஞ்சள் கலரில் இருக்கிற அந்த மாதிரி குடமிளகா இருந்தால் கூட தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். நீங்கள் பெங்களூர் தக்காளியாக இருந்தால் ஒன்றுமே நல்லாயிருக்கும். பரங்கிக்காய் வச்சு செய்ய போகிறேன். நீங்கள் வெண்டைக்காய் வச்சு செய்யலாம், பூசணிக்காய் வச்சு செய்யலாம். பரங்கிக்காவை நல்லா பெருசு பெருசாக நறுக்கியிருக்கேன். இப்போ இந்த பரங்கிக்காவை நம்ம தனியாக வேக போட போகிறோம். மற்ற காய்கறிகள்லாம் லேசாக தான் எண்ணெயில் வதக்க போகிறோம். இப்போ இந்த பரங்கிக்காவை நம்ம வேக வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பாதி அளவுக்கு நான் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த ப்ராசஸ் நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டாம். மொத்தமாக நம்ம நறுக்கி வச்ச பரங்கிக்காய் எல்லாமே கொஞ்சம் தண்ணியில் வேக போட்டுட்டு ஒரு பாதி வேக வச்ச பரங்கிக்காயை தனியாகவும் ஒரு பாதி அளவு எடுத்து கொஞ்சம் மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ நான் நறுக்குன ரெண்டு விதமான பரங்கிக்காயும் ஒரு கால் லிட்டர் அளவு தண்ணி வாணலியில் எடுத்துட்டு இந்த பொடியாக நறுக்குன பரங்கிக்காயை சேர்த்துக்கிறேன். இது கூட நம்ம பெருசாக நறுக்குன பரங்கிக்காய் அதையும் சேர்த்துக்கிறேன். கால் கிலோ அளவுக்கு நான் எடுத்துன்னு இருக்கேன். முக்கியமாக நம்ம இதை கொஞ்சம் பொடியாக நறுக்குனதை மசிச்சு விட்டால் தான் தயிரில் சேர்க்குறப்ப நல்லா சேர்ந்துண்டா மாதிரி இருக்கும். இல்லைன்னா காய்கறி மட்டும் வதக்கி தயிரில் சேர்க்குறப்ப தண்ணி மாதிரி ஓடும். கொஞ்சம் நம்ம மஞ்சப்பொடி கொஞ்சம் உப்பு சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கலாம். அதுக்குள்ளே நம்ம இந்த குடமிளகாயை க்யூப் க்யூபாக கட் பண்ணிக்கணும். கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணிக்கணும். இப்போ வந்து லேசாக தான் நம்ம வதக்கணும். இதுலேயே பாருங்கள், நான் திரும்பவும் சொல்கிறேன், மஞ்சள் கலர் சிகப்பு கலர் இருக்கிற அந்த குடமிளகாலாம் எடுத்து நீங்கள் இதே ப்ராசஸில் நம்ம பண்ணி சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதே போல் தக்காளியும் பாருங்கள், ஒரு தக்காளியை நான் நாலாக நறுக்கிறேன். பாருங்கள், உள்ளே இருக்கிற அந்த சீடெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதை தனியாக எடுத்து வச்சு நம்ம வதக்கிறப்ப சேர்த்திக்கலாம். இந்த மேலே இருக்கிற அந்த தக்காளி நல்லா சதப்பத்தோடு இருக்கணும். அப்போ தான் லேசாக வதக்கிறப்ப பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பரங்கிக்காய் வெந்துதான்னு பார்ப்போம். நல்லாவே வெந்திருக்கு. பொடியாக நறுக்குனது நல்லா குழஞ்சி ஆயிருக்கு. பெருசாக நறுக்குனது நல்லா உங்களுக்கு வெந்து கொடுத்துருக்கு. இப்போ நம்ம பெருசாக நறுக்குன அந்த பரங்கிக்காவை கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சிடலாம். வச்சுட்டு இந்த மீதி இருக்கிற பரங்கிக்காயை மேஷர் வச்சு அந்த தண்ணியை வடிக்காமலேயே நல்லா சேர்த்து மசிச்சுடணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த தயிர் கூட சேர்க்குறப்ப நல்லா சேர்ந்துட்டா மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம தேங்காவோ பருப்புக்குள்ளோ எதுவுமே இந்த மோர் குழம்புக்கு அரைச்சி விட போகிறதில்ல. அந்த திக்னஸுக்காக கொஞ்சம் நம்ம பரங்கிக்காய் இந்த மாதிரி நல்லா மேஷ் பண்ணால் அந்த தண்ணி கூட சேர்ந்துட்டு நல்லா ஒரு திக்காக இருக்கும். இந்த மசிச்ச அந்த பரங்கிக்காவும் தண்ணியும் வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். அதே வாணலிலே இப்போ நம்ம செய்ய போகிறோம். இப்போ பாருங்கள், இந்த வேக வச்ச பரங்கிக்காய், நறுக்குன குடமிளகா, தக்காளி பார்க்குறதுக்கே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா. காரத்துக்கு ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகா பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன். ஒரு ஒன்றரை இன்ச்சு இஞ்சி நறுக்கியிருக்கேன். அந்த உள்ளே இருந்த தக்காளி உள்ளே இருக்க விதைகளையும் எடுத்து வச்சுருக்கேன். நாலு டீஸ்பூன், சின்ன ஸ்பூனால் நாலு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சாதாரண குக்கிங் ஆயில் தான். ஒரு டீஸ்பூன் கடுகு, நல்லா ஜீரகம் நல்லா ஒரு டீஸ்பூன், கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள். நல்லா அதெல்லாம் பொரிச்சிட்டு நம்ம நறுக்கி வச்சுருக்கிற பச்சை மிளகா, இஞ்சி எல்லாத்தையும் நல்லா ஆயிலில் வதக்கிக்கணும். நல்லா வதக்கிட்டு இது கூடவே நம்ம அந்த தக்காளியில் உள்ளுக்குள்ளே அந்த விதைகள்லாம் எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கணும். அதையும் சேர்த்து நல்லா கொஞ்சம் நல்லா குழசலாற வரைக்கும் வதக்கிக்கணும். வதங்கினதுக்கப்புறம் முதல்ல நம்ம போட வேண்டியது குடமிளகாவும் தக்காளியும் தான். ஏன்னா இதை நம்ம ஒன்றுமே வதக்கலை, வேக வைக்கலை. அதனால் ஒரு ஒரு நிமிஷம் நம்ம இதை வதக்க போகிறோம். கொஞ்சம் உங்களுக்கு இதை அதிகமாக வதக்கணும் அப்படின்னால தாராளமாக நீங்கள் வதக்கிக்கலாம். ஆனால் இதை லேசாக வதக்கி சாப்பிட்றதுனால எந்த ஒரு கெடுதலும் கிடையாது. பச்சையாக சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. இப்போ வேக வச்சுருக்கிற அந்த பரங்கிக்காய் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த மாதிரி காய் கூட நம்ம வதக்குனா அந்த பரங்கிக்காய் வேகாது. அதுக்காக தான் நம்ம தனியாக வேக வச்சுருக்கோம்.
ஒரு நிமிஷம்.
நிமிஷம் கழித்து நான் அடுப்பையும் நிறுத்திட்டேன் பார்த்தீங்களா. இந்த சூட்லேயே நமக்கு இருக்கட்டும். இதுக்கு மேலே நம்ம வதக்கணும்னா அந்த குடமிளகாய் நிறம் மாறிடும். நான் வேக வைக்கிறப்ப கொஞ்சம் உப்பு சேர்த்து இப்போ மற்ற காய்கறிகளும் சேர்த்து ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு பேசன் எடுத்துக்கிறேன். நல்லா பெரிய குழிக்கரண்டி அளவுகளில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் கால் லிட்ரு அளவுக்கு நான் கெட்டி தயிர், புளிக்காத தயிர் எடுத்திருக்கேன். நல்லா மத்து போல் மத்து வச்சு நல்லா கடைஞ்சிக்கலாம். முதல்ல ரெண்டு கரண்டி சேர்த்தேன், அதுக்கப்புறம் ஒரு கரண்டி, மொத்தம் நான் கால் லிட்ரு அளவுக்கு புளிக்காத தயிர் நல்லா விஸ்கு வச்சு கடைஞ்சிண்டாச்சு. இப்போ நம்ம வேக வச்சு மசிச்சிருக்கோம் இல்லையா, அந்த பரங்கிக்காய் அந்த தண்ணி கூட எவ்வளோ சூடாக அப்புறம் திக்காக எடுத்து பார்த்தீங்களா. இதை சேர்த்து நுட்டு அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு அந்த காய்கறிகள்லாம் சேர்க்குறப்ப நல்லா சேர்ந்துண்டா மாதிரி இருக்கும். நம்ம வெறும் தயிரில் இந்த காய்கறிகள்லாம் சேர்த்தோம்னா தயிர் தனியாகவும் இந்த காய்கறிகள் தனியாகவும் இருக்கும். அதுக்காக தான் இந்த பரங்கிக்காவை கொஞ்சம் வேக வச்சு மசிச்சிருக்கோம். இப்போ நம்ம அடுப்பில் எதுவும் போடாமல் அந்த பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு சாத்வீக உணவுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அதிக அளவு உப்போ காரமோ புளிப்போ எதுவுமே கிடையாது. அவ்வளோ நல்லாயிருக்கும். சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்லாம். நிறைய காய்கறி இருக்குது. கொஞ்சம் நீங்கள் இந்த க்ரன்ச்சியாக இருக்கிறது பிடிக்காது குடமிளகா கொஞ்சம் வேகணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் வதக்கி வச்சா போதும். காரம் அதிகமாக இருக்காது, ரொம்ப மைல்டாக இருக்கும். கடைசியாக நான் இந்த சில்லி ஃப்ளேக்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, வரமிளகாயை அப்படி பொடிக்கிறது ஒன்று ரெண்டா அந்த மாதிரி இருக்குது. அதை லேசாக நான் கார்னிஷ்காக கொஞ்சம் தூவி விட்டு கொத்தமல்லியும் தூவியிருக்கேன். நல்லா சாதத்தில் நிறைய காய்கறிகள் சேர்த்து இந்த மாதிரி ஒரு மோர் குழம்பு செய்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். காய்கறிகள் இது மாதிரி இருந்தால் கூட இதுக்கு வந்து ஒரு உருளைக்கிழங்கு, வாழைக்காய், சேப்பக்கிழங்கு ரோஸ்ட்டு நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். அவசியம் இதை பார்த்த உடனே இந்த மாதிரி ஒரு மோர் குழம்பு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க, லைக்ஸ் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.